லேயாளின் ஆறாவது மகன் செபுலோன். நீங்க சரித்திர பார்வையில உங்க மனதை வைக்காமல் நான் சொல்லுகிற ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட நீங்க பார்க்கும்போது, கொஞ்ச தூரம் டிராவல் பண்ணும்போது நீங்க தான் அந்த செபுலோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபீல் ஆகும். எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்காக போய் நான் பேரை மாத்தல, பாஸ்டர் செபுலோன் அப்படிலாம் மாத்தல. ஆமே, ஆனா ரொம்ப ஃபீல் ஆச்சு. இந்த லேயாளை குறித்து நமக்கு தெரியும். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டவள், நேசிக்கப்படாதவள். என்னெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் சொல்லலாம். அப்பொழுதுதான் வேதம் சொல்லுகிறது, அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு என்று ஆதியாகமம் 29:31 சொல்லப்பட்டிருக்கிறது. லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். அப்போ லேயாள் இப்பொழுது கர்ப்பவதியாராங்க. இது யார் பாராட்டின கிருபை? கர்த்தர். கர்த்தர் அந்த கிருபையை கொடுக்கிறார். இப்போ லேயாள் கிருபை பெற்று, இப்போ லேயாளுக்கு யார் பிறக்கிறான் அப்படின்னா ரூபன் பிறக்கிறான். மீண்டும் கர்த்தர் கிருபை கொடுக்கிறார், சிமியோன் பிறக்கிறான். மீண்டும் கர்த்தர் கிருபை கொடுக்கிறார், லேவி பிறக்கிறான். மீண்டும் கர்த்தர் கிருபையை கொடுக்க இப்ப யார் பிறக்கிறா தெரியுமா? யூதா பிறக்கிறான். யூதா பிறந்ததும் வேதம் சொல்லுகிறது 35வது வசனத்திலே,
அவளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று,
பிற்பாடு பிள்ளை பேறு நின்று போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நின்று போயிற்று.
அப்போ லேயாளுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை என்பது அங்கே நிறுத்தி வைக்கப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் கண்டு கர்த்தர் நினைத்து. இந்த கிருபை என்பது என்ன தெரியுமா? என் பலத்தால முடியாதது என்னில் வெளிப்படுதுன்னா அதுக்கு பின்னாக இருக்கிறது கர்த்தர் பாராட்டின கிருபை. ரூபன் பிறக்கிறான், சிமியோன் பிறக்கிறான், லேவி பிறக்கிறான், யூதா பிறக்கிறான். வேதம் சொல்லுகிறது, பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேரு நின்று போயிட்டு. அதன் அர்த்தம் என்னன்னா போதும். ரூபன் பிறந்த போது லேயாள் சொல்லும் வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் என் சிறுமையை பார்த்தார், பார்த்து அருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை அப்ப ரூபன் என்றாலே கனம், கனம்.
நேசிப்பார்,
அப்ப அற்பமா எண்ணப்பட்டவளுக்கு இப்ப என்ன கிடைக்குது தெரியுமா? கனம் கிடைக்குது. சிமியோன் பிறந்த போது அவள் சொல்லுகிறாள், நான் அற்பமா எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி.
இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி.
ரூபனுக்கு அவர் லேயாள் சொல்றாங்க, பார்த்து அருளி. சிமியோனை சொல்லும் போது அவர் பார்த்தும் தருவார், கேட்டும் தருவார். சத்தமா ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சிலரை பார்த்தா தரணும்னு நினைக்கிறத கூட அப்படி இருக்க கூடாது. அவர் பார்த்தும் தருகிறவர், கேட்டும் தருகிறவர். இப்போ கேட்டு அருளி இவனையும் எனக்கு தந்தார் என்றால், சிமியோன் என்றால் ஆசீர்வாதம். அற்பமா எண்ணப்பட்டவளுக்கு என்ன கிடைக்கிறது? முதலாவது சொல்லுங்க சத்தமா, கனம் கிடைக்கிறது. அடுத்து என்ன கிடைக்கிறது? ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் யார் பிறக்கிறா அப்படி தெரியுமா? லேவி. லேவி பிறக்கிறான். லேவி பிறந்த போது லேயாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் புருஷனுக்கு 3 குமாரரை பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னோட சேர்ந்திருப்பார். ஒன்று சேருதல். அவன் பிரிந்து கிடக்கிறதெல்லாம் ஒன்னாகுது என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டார். கனம் கிடைக்கிறது, ஆசீர்வாதம் கிடைக்கிறது. இப்பொழுது என் புருஷன் என்னோடு சேர்ந்திருப்பார். குடும்பம் ஒன்னாகுது. குடும்பம் ஒன்னாச்சுனாலே கொண்டாட்டம் தான். அதுதான் யூதா. ஹல்லேலூயா. அடுத்து யார் பிறக்கிறா அப்படின்னா யூதா பிறக்கிறான். யூதா பிறந்ததும் என்ன நடக்குது தெரியுமா? துதி. ஹல்லேலூயா. பொதுவாகவே பாருங்க, இந்த வெற்றியை கொண்டாடுவார்கள் அல்லவா? வெற்றியை எப்போ கொண்டாடுவாங்க? மேட்சுக்கு முன்னாடியா, மேட்சுக்கு அப்புறமா? மேட்சுன்னா ஒரு இதை போட்டி நடக்கும்ல. ஹல்லேலூயா. இங்க ஒரு பெரிய கொண்டாட்டம் நடக்குதுன்னு அர்த்தம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிட்டு, அவ்வளவுதான். பெரிய கொண்டாட்டம். பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேரு நின்று போயிட்டு. எதுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன்? இப்ப லேயாளை பொறுத்த வரைக்கும் செபுலோன் இல்லைனாலும் பரவா இல்லை.
ஆமென். ரூபன் கண்டிப்பா தேவை, சிமியோன் கண்டிப்பா கனம் தேவை, ஆசீர்வாதம் தேவை, குடும்பம் ஒன்னா இருக்கிறது தேவை, துதி, சந்தோஷம், இந்த மூணு இருந்தாலே எல்லாரும் சந்தோஷப்பட்டுருவோம். இதுக்கு மேல நீ என்ன வேணும் ஒரு ஆளுக்கு? இதுக்கு மேல நீ என்ன தேவை? அப்போ செபுலோன் என்கிற ஒரு கேரக்டர் கண்டிப்பா தேவையான்னு கேட்ட தேவையில்லை. செபுலோன் இல்லை என்றாலும் பரவாயில்லை. அப்ப நிறுத்தி வைக்கப்பட்ட இடத்துல இனி ஒருவன் வரணும்னா அந்த கிருபை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகணும், அந்த கிருபை பெருகணும். ஆமென். தகுதி உள்ள அநேகர் உள்ள வந்துட்டாங்க. ஆனால் தகுதி இல்லாத என்னையும் உங்களை உள்ளே கொண்டு வருவதற்காக கர்த்தர் அந்த கிருபை என்ன பண்றார் தெரியுமா? நிறுத்தி வைக்கப்பட்ட கிருபையை எனக்காக நீட்டுகிறார். நிறுத்தி வைக்கப்பட்ட கிருபை நீட்டப்பட்டபடியால் உள்ளே வந்தவன் தான் யார் தெரியுமா? இந்த செபுலோன். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் என்னும் எல்லைக்குள்ளே மட்டுமா இருந்த கிருபை அது நீட்டப்பட்டது. ஆமென், நீட்டப்பட்டது. நிறுத்தி செபுலோன் வேணுங்கிற அவசியமே இல்லை, இது போதும். லேயாளை பொறுத்த வரைக்கும் இது கூடுதல், இது கூடுதல். அவங்க துதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க, போதும். பாருங்க, இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்து ஃபைனலா அனௌன்ஸ் பண்றது வந்து ஈவினிங் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த வாக்கு வித்தியாசம் வச்சு பார்த்து ஒரு 12 மணி ஆகும் போதே ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் இன்னார் தான் ஜெயிக்க போறாங்க. அவங்க ரிசல்ட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க தெரியுமா? கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இனி இதுல மாற்றம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க, துதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அம்மா துதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது போதும், இது போதும், இது போதும், இது போதும். ஹல்லேலூயா, ஆமென். செபுலோன் இல்லைனாலும் பரவாயில்ல. ஈசாய் வைத்த விருந்துக்கு தாவீது வரவில்லை என்றாலும் பரவாயில்லை. அதாவது செபுலோனே, அப்போ தாயாருக்கு நீ முக்கியம் கிடையாது, தகப்பனுக்கு நீ முக்கியம் கிடையாது. ஆமென். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கிருபை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னா, நான் யாருக்குமே முக்கியம் இல்லாம இருக்கலாம், ஆனா நான் ஒருவருக்கு முக்கியமானவன். அநாதையான என்னை அணைத்து சேர்த்த அன்பு, ஆதரவில்லாயன் நீர் இல்லாமல் நான் இல்லை.
உம் நினைவில்லாமல் வாழ்வில்லை.
ரூபன் பிறந்த போது அவளுக்கு கனம் உண்டானது. சிமியோன் பிறந்த போது ஆசீர்வாதம் உண்டானது. லேவி பிறந்த போது குடும்பம் ஒன்று சேர்ந்தது. யூதா பிறந்த போது துதி பிறந்தது. ஆறாவதாக கர்த்தர் இந்த செபுலோனை உள்ள கொண்டு வந்ததும், செபுலோன் என்றாலே டுவெல்லிங், குடியிருப்பு. அதுக்கு ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்பதான் வீடு வீடு மாதிரி இருக்கு. ஹல்லேலூயா. செபுலோன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் லேயாளுடைய வீடே கம்ப்ளீட் ஆகுது. இதை நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்லுகிறேன். எத்தனை வீரர்கள், விசுவாச லெஜண்ட்ஸ் இந்த பைபிள்ல நமக்கு காண்பிக்கப்படுகிறது. எபிரேயர் 11வது அதிகாரம், ஆபேல் துவங்கி வரிசை, இவங்க போதும் அவருக்கு, இவங்க போதும். ஆபேல் போதாதா? ஒரு ஏனோக்கு போதாதா? ஒரு நோவா போதாதா? ஒரு ஆபிரகாம் போதாதா? ஒரு ஈசாக்கு போதாதா அவருக்கு? ஒரு யாக்கோபு போதாதா? ஒரு மோசே போதாதா? ஒரு யோசுவா போதாதா? ஒரு தாவீது போதாதா? ஆமென். எவ்வளவு பேர் அப்படி வரிசையா லிஸ்ட் போட்டா, ஆமென், நம்மளே போய் நம்ம பேரை வெட்டுவோம், அப்படி இருக்கு லிஸ்ட். ஹல்லேலூயா. அப்படி இருந்தோம் எபிரேயர் 11வது அதிகாரம் அதனுடைய 39, 40 சொல்லப்பட்டிருக்கிறது, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும்.
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள்.
இன்னும் கம்ப்ளீட் ஆகல, கம்ப்ளீட் ஆகல, பூரணமாகல, ஒரு வீடா இன்னும் வரல. ஏன் வரலன்னா 40 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக.
அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார்.
நல்ல கைகளை தட்டி ஆமென். நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மை. அவர் எப்ப நியமித்தார் தெரியுமா? ராகேல், இந்த ராகேல் லேயாள்கிட்ட இருந்து தூதாயும் பழம் வாங்கின போதல்ல, முன்னதாக. முன்னதாக. நீங்க எப்படி நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு தசம பாகம் கொடுக்கும் போது லேவி எங்க இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது தெரியுமா? அவன் அறையில் இருந்தான் என்று. அறைன்னா எங்க? இடுப்புல இருக்கிறான். இடுப்புல இருந்தாரு. ஆபிரகாமுக்கே தெரியாது, தெரியாது. இது முன்னதாக நியமிக்கப்பட்டது, நிறுத்தப்பட்ட கிருபை நீட்டப்பட்டதுனால இந்த செபுலோன் உள்ள வரான். செபுலோன் உள்ளே வந்து இப்பொழுது என் புருஷன் என்னோடு சேருவார் என்று சொல்லவில்லை, வாசம் பண்ணுவார். இப்பதான் ஒரு வீடாவே இருக்கு. வேதம் சொல்லுகிறது, நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு அவர்கள் யாரு? ஆமா, இப்போ நான் சொன்ன லிஸ்ட சொல்றேன். ஆபேல் நாம இல்லாம கம்ப்ளீட் ஆகாது. ஏனோக்கு நாம இல்லாம கம்ப்ளீட் ஆகாது. ஓ ஜீசஸ், நான் எங்க, ஏனோக்கு எங்க? ஆமென். ஆபிரகாம் நம்மை அல்லாமல். அதனால இவங்கெல்லாம் பார்க்கறாங்க, யாருப்பா அந்த புண்ணியவான்? இதோ இங்க இருக்கிறாங்க தூங்கிட்டு. ஆமென். அவர்கள் ஹல்லேலூயா. நான் எப்படி உள்ள வந்தேன்? எப்படி உள்ள வந்தேன்? எவ்வளவு அதான் ஆழமான கிடங்கில் நீட்டப்பட்ட கிருபை, உளையான சேற்றில் நீட்டப்பட்ட கிருபை, பூமியின் கடையாந்திரத்தில் நீட்டப்பட்ட கிருபை. அந்த கிருபையை கொண்டாட விரும்புகிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி, என் அரணே, என் இயேசுவே, என் துணையே, என் இயேசுவே, என் அரணே. ஆமென். பழுதா Glory. Glory. நீர் இல்லாமல் ஆமென். நீர் ஓடரமாமா ஜனரா. அவர்கள் நம்மை அல்லாமல்.